ஜான் ஜெபராஜ் இனிமே தப்பிக்கவே முடியாது. அரசாங்கம் கடுமையான சட்டத்தை ஏற்றியிருக்காங்க. இந்த மாதிரி பாலியல் வழக்கில் கைதாகிறவங்களுக்கு கடுமையான சட்டம் அரசாங்கம் ஏற்றிருக்குது. அதனால் கட்டாயமாக ஜான் ஜெபராஜ் ஜெயிலுக்கு போகிறது உறுதி, அங்கே களி திங்கிறது உறுதி, அது எந்த மாற்றமுமே கிடையாது. இவரால் தேவநாமமே தூசிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஊழியத்துக்கு, ஊழியக்காரங்களுக்கு, கிறிஸ்தவங்களுக்கு பெரிய ஒரு அவமானத்தை தேடி வச்சுட்டு போயிட்டார் இந்த ஜான் ஜெபராஜ். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்க இருதயத்துல கையை வச்சு சொல்லுங்க, உங்க இருதயத்துல கையை வச்சு சொல்லுங்க, ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்றுன்னு ஆண்டவர் சொல்றாரு. எந்த ஒரு ஆணையும் பெண்ணையும் உங்க கண்களினால உங்க இருதயத்தினால நீங்க பாவம் செய்யவே இல்லை. ஆண்டவர் பார்த்துட்டார். உண்மையை சொல்லுங்க பார்க்கலாம். குறுகிய வ வயசுல, குறுகிய காலத்துல, சின்ன வயசுலயே கர்த்தருக்காக மிகப்பெரிய ஒரு ஊழியத்தை செய்த ஒரு மனுஷன்தான் ஜான் ஜெபராஜ். அப்படியேப்பட்ட அவர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை நம்ம பார்க்க முடியுது. எபிரெயர் பதிமூணாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, உண்மையிலேயே அவர் தவறு செஞ்சிருந்தா கர்த்தர் நியாயாதிபதியாக இருந்து அவருக்கு என்ன பண்ணுவார்? அவரை தண்டிப்பார், அவர் நியாயம் செய்வார், தீர்ப்பு வழங்குவார். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, யோவான் எட்டாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு சம்பவம் வருகிறது. ஒரு ஸ்திரியை விபச்சாரத்தில் கையும் களவுமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை இயேசுகிட்ட கொண்டு வருவாங்க. ஆண்டவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? இயேசுகிட்ட கேட்பாங்க, ஆண்டவரே கையும் மெய்யுமா கண்டுபிடிச்சிட்டோம், இங்கே பாரு எவிடன்ஸ், ஃபிங்கர் பிரிண்டில் எவிடன்ஸ் கையில் வச்சுக்கிறேன், இந்த ஊரில் எல்லாருமே சாட்சி, நாங்கள் எல்லாரும் சாட்சி, நாங்கள் எல்லாம் கண்ணாலே பார்த்துட்டோம் இவர் தா பாவம் செஞ்சதை, அதனால் இப்போ மோசே நியாயப்பிரமாணத்தை படி கல்லால் அடிக்க சொல்லி எங்களுக்கு உத்தரவு இருக்குது, சொல்லுங்க அடிச்சிடலாமா? அவனை ஆளுக்கு ஒரு கல்லை வச்சு நிற்கிறான் அடிக்கிறதுக்கு. அப்போ ஆண்டவர் தலையில் குனிஞ்சு எழுதிட்டே இருப்பார். எழுதிட்டு நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் எவனோ அவன் முதலாவது அவள் மீது கல்லடிக்கட்டுன்னு சொல்லுவார். இதை சொன்ன உடனே எல்லாரும் அவங்க இருதயத்தில் குத்தப்பட்டு எல்லாரும் போயிடுவாங்க. ஆண்டவர் கேட்பார், என்னம்மா ஒருத்தர் கல்லால் அடிக்கலையா? எல்லாரும் எல்லாமே போயிட்டாங்க, இனி பாவம் செய்யாத நீ போ அப்படின்னு அனுப்பி வச்சிருவார். அன்புக்குரிய பிள்ளைகளே, ஜான் ஜெபராஜ் வளர்ச்சி இமாலய வளர்ச்சி மாதிரி ஊழியத்தில் பெரிய ஒரு ஊழியம் செய்த நல்ல ஒரு மனுஷன். அவருடைய பாடல்கள் இன்றைக்கும் பட்டி தொட்டி கிராமங்கள் முதற்கொண்டு அநேகருடைய இருதயத்தில் தொனித்து கொண்டே இருக்கக்கூடிய அளவுக்கு தேவ பிரசன்னத்தோடு இருக்கக்கூடிய அளவுக்கு எழுத நல்ல ஒரு தேவ மனுஷன். எனக்கு அவர் பிடிக்கவே செய்யாது. ஜான் ஜெபராஜ் சுத்தமாக எனக்கு பிடிக்கவே செய்யாது. ஏன்னா ஆராதனைலாம் பார்த்தீங்கன்னா படம் கொய்யால அப்படின்னா சொல்லுவாப்புல, பிடிக்கவே செய்யாது. இவன் என்னடா இவன் ஊழியக்காரன், பலிபீடத்தில் ரெண்டு கொய்யால அதான் இதானே பேசியிருக்காப்புல அப்படின்னு நான் எத்தனை முறை விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் குறுகிய காலத்தில் இவ்வளோ பெரிய ஊழியத்தை செய்த அருமையான ஒரு மகனை இன்னைக்கு பிசாசு சூழ பாளையம் இறங்கி நின்றுக்கிட்டு அவருக்கு விரோதமாக பேக்ரவுண்டை குடிய வெட்டி வச்சுக்கிட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு திரிகிறான். ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். உண்மையிலேயே அவர் செஞ்சது தவறு தான் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் அவர் தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் தான். ஒருவேளை இது அவருடைய வளர்ச்சியை பிடிக்காதவங்களுடைய சதி வேலையாக இருந்துச்சுன்னா நிச்சயமா நிச்சயமா இருபுறமும் கருக்குள்ள வேத வசனம் சொல்லுது, வேதத்துக்கு இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இது, உங்களை சும்மா விடவே செய்யாது. அன்புக்குரிய பிள்ளைகளே, எவ்வளோ பெரிய பாவம் செய்ய மன்னிக்கிற கர்த்தர். ஜான் ஜெபராஜ் தண்டிக்கப்படணும்னு சொல்லி அநேகர் விரும்புகிறாங்க. நான் கேட்குறேன், நீங்கள் அனுப்புகிற ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்து சேர்த்து வச்சு அனுப்புகிற காணிக்கை காசை வாங்கிட்டு காலேஜு மெடிக்கலு அது இதுன்னு கட்டிட்டு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து வெளிநாடுகளில் இருந்துக்கிட்டு, இல்லை சொந்த நாட்டிலேயே சொந்த ஊர்லேயே பயங்கரமான சில கோபுரங்களை கட்டி வச்சு உட்காந்துருக்குறாங்களே, அவங்க வீட்டில் அவங்க இடத்துக்குலாம் ரைடு போகும்பொழுது கிலோ கணக்கில் தங்கத்தெல்லாம் எடுத்தால் தான் நம்ம பார்த்தோமே. அப்போ தேவநாமம் தூசிக்கப்படவே இல்லையா? ஆ, அப்போ தேவநாமம் தூசிக்கப்படவே இல்லை. நிறையா ஊழியக்காரங்க என்ன பண்ணாங்க, இவர் வளர்றதை பார்த்துட்டு வயிற்றுச்சலை புலம்பிட்டு கிடந்தாங்க. அவரை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க எப்போ பார்த்தாலுமே. ஆ, ஏன்னா அவர் வளர்ச்சி பிடிக்காம எல்லாம் நடக்கிற சம்பவம் தான் இது எல்லாம். நான் ஒரு காரியத்தை சொல்கிறேன், இந்த கேஸிலிருந்து நிச்சயம் ஆண்டவர் அருமையான மனுஷன் ஜான் ஜெபராஜை விடுதலை பண்ணுவார், வெளியே வருவார். எந்தெந்த இடத்துலலாம் அவர் அவமானப்பட்டு நின்னாரோ அதே இடத்துலலாம் கர்த்தர் அவர் தலை உயர பண்ண தான் போகிறாரு. அவர் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கத்தான் போகிறாரு. அதெல்லாம் பார்த்து வைத்தறிச்சல்லையே நிறையா பேர் கொரோனாவில் செத்தான். ஜான் ஜெபராஜ் ஊழியத்தை வளர்ற பார்த்து அநேகர் வயித்தெரிச்சல் போய் சேரதான் போகிறீங்க.
ஏன் தெரியுமா? இன்றைக்கி கிருபை உள்ளவங்க வரம் உள்ளவங்களை வளரவே விட மாட்டாங்க இந்த உலகத்தில். ஓரம் கட்டி மூளை வச்சிருவான். ஜாதி வித்தியாசம் பார்க்குறவங்க மண்டையில் அறிவே இருக்காதா? பொண்ணு பார்க்க போகும்போது ஏன் ஜாதியில் கூட கேட்குறீங்க? நீ உனக்கு அறிவு இல்லை மண்டையில், நீ கிறிஸ்டினா நீலாம், அப்போ அது பாவம் கிடையாதா? ஆ? உனக்கு வருகிற காணிக்க தசம பாகத்தில் நீ அரசாங்கத்துக்கு கணக்காட்டு நீ ஒழுங்காக காட்டுறியா நீ? ஆ? அப்போ நீ நீ இப்போ நீ மட்டும் பாவம் செய்ய அப்போ பரிசுத்தம் வாழ்றன்னு அர்த்தமா? சொல்லுங்க பார்ப்போம். உனக்கு காணிக்கைங்கிற பேரில் வருகிற பணத்தெல்லாம் அவன் சேமிச்சு சேமிச்சு வச்சிருந்து பல கோடி ரூபா மதிக்கத்தக்க அளவுக்கு பில்டிங் கட்டி வச்சுக்கிட்டு மீ கன்வென்ஷன் மீட்டிங் பிரசங்கம் பண்ண வாயான்னு கூப்பிட்டா என்ன கேட்குறீங்க? ஒரு நாள் பேசுறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடு, மைக் செட்டு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கிடணும், ஸ்டேஜ் நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக்கிடணும், நோட்டீஸு நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக்கிடணும். அப்புறம் என்ன பண்ணணும்? அங்கே வருகிற ஜனங்கள் எல்லாமே எங்களுக்காக வரவங்க, அங்கே இருக்க காணிக்கை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிடுவோம். போகும்போது எங்கள் ஊழியத்தை நீங்கள் தாங்குங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருங்க. வெக்கமாக இல்லை? இது ஒரு பொழப்பா? அது இது மட்டும் பாவமே கிடையாதா? இலவசமாக கத்தர் கொடுத்த கிருப வரத்தை இலவசமாக ஆண்டவர் நாம் மகிமைக்க விதைங்க அப்படின்னு சொல்லி கத்தர் கொடுத்தா அதை வச்சு வியாபாரம் பண்ணுறது. இன்றைக்கி ராத்திரி செத்து போயிட்டாங்க, வீட்டில் இருக்கிற தங்க வெள்ளி வயிறத்தை வச்சு புதைக்க போகிறாங்க, எரிக்க போகிறாங்க. இல்லவே இல்லை. சந்தன மரத்தில் நாலு வாங்கி எரிப்பாங்க. அதை மாதிரி என்ன பண்ண தெரியுமா? இந்த சொத்து எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம் போட்டி போட்டு அடித்து போட்டு என்ன பண்ணுவாங்க? ஒன்றை தூக்கி புதைக்கிறாங்களோ இல்லையோ, சொத்துக்கு அடிச்சு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சின்ன பணம் வாங்கி போட கிடக்க போகுது அநேக ஊழியனுமே. அதெல்லாம் பாவமே கிடையாதா? ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, ஆஸ்பத்திரி கட்டுறாங்க இன்னைக்கு. அதுக்கு முன்னால் பார்த்தாக்க, நான் ஜெபம் பண்ணினேன், கர்த்தர் கண்களை திறந்தார், குருடருக்கு பார்வை கொடுத்தார். நான் ஜெபம் பண்ணினேன், பேரலைஸு கை கால் விலங்க நடக்க ஆரம்பித்தாங்க. நான் ஜெபம் பண்ணினேன், ஹார்ட் அட்டாக் உள்ளவங்களுக்கு கர்த்தர் பரிபூர்ணமாக சுகமாக்கினார். நான் ஜெபம் பண்ணினேன், இருதய நோயாளி சுகமானான். சரி, அதெல்லாம் சரி தான், இப்போ ஆஸ்பத்திரி கட்டுறேன். நான் ஜெபம் பண்ணுவேன், சரியாகலையா ஆஸ்பத்திரி படுத்துக்க, டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணி உனக்கு சரியாக சரியாகிட்டுருவான். வெக்கமாக இல்லை? விசுவாசம் எங்கே போச்சு உனக்கு? கர்த்தர் செய்வார் அப்படி நம்மளா உனக்கு நீ ஆஸ்பத்திரி கட்டுற? இதில் தொழில் பண்ணுற இடமா அது? விசுவாச தொழில் பண்ணலாம், ஊழியம் செய்கிறங்கிற போர்வையில் தொழில் பண்ண முடியுமா? வெக்கமாக இருக்காது? இது பாவமே கிடையாது. அது கேட்டால் சொல்கிறாங்க நிறைய பேர். ஆ என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இல்லை, கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம், இலவச ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறோம். அங்கே போய் பார்த்தா எல்லாத்துக்கும் ப பணம் வாங்கி தான் தொலைக்கிறீங்க.
என் அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்தவ வட்டாரம் உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்குது. உண்மையாக ஊழியர் சபை ஊழியம் செய்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி இடத்த வச்சுட்டு கட்டுறது வழி இல்லாமல் நாங்கள் எங்களை மாதிரி ஆட்கள் தவிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிறோம். ஆ ஆனால் இந்த மாதிரி ஏமாற்றி பிழைக்கிறவங்களுக்கு பணத்தெல்லாம் கொடுத்துட்டு அவங்க வளர விட்டுவிட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? அவங்க என்ன கொடுத்து போய் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? போடுற ஷூ பத்தாயிரம் ரூபா, கட்டுற டை ஐயாயிரம் ரூபா, போடுற மே சட்டை பதினஞ்சாயிரம் ரூபா. ஒரு மிஷினரி ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கிராமங்களை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இப்படி அவங்கள வளர்த்து விட்டு கடைசியில் பார்த்தா அவன் உங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டேங்கிறாங்க, ஆண்டவருக்கும் உண்மையாக இருக்க மாட்டேங்கிறாங்க. கொடுக்குற பணத்தையாவது நான் ஊழியத்துக்கு பிரயோஜனப்படுறேன், அதுக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சேர்த்து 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 வச்சு கடைசியில் அவங்க போய் சேர்ந்த பிறகு அது அனாதை காசாக தான் மாறப்போகுது. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. அதுவும் பாவம்தான். ஜானி ஜெபராஜை பற்றி பேசுகிறதெல்லாம் விட்டுட்டு, அவர் எப்போ ஜெயிலுக்கு போவார், அஞ்சு வருஷம் கிடைக்குமா ஜெயில் தண்டனை, பத்து வருஷம் கிடைக்குமா, அப்படி பேசுகிற விமர்சனம் தூக்கி தூர எறிஞ்சிட்டு, ஆண்டவரே இந்த மாதிரி கோடிக்கணக்கான சொத்து, கத்தோலிக்க பிள்ளைங்க சொத்து என்ன பண்ண காணி காசை வாங்கி இன்டர்நேஷ்னலில் பெரிய பெரிய இடங்கள் என்ன பண்ணாங்க, வீடு பங்களா கட்டி வாங்கி இருந்துக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களாம் மனம் திரும்பட்டும், அவங்களுக்கு கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கி நம்ம கஷ்டப்படுற ஊழியத்துக்கு கொடுங்க, எல்லாம் இந்த ஊழியங்கள்லாம் கட்டி எழுப்புங்க, சபை ஊழியத்துக்கு தாங்குற கரங்க எழும்பிட்டு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பரிசுத்தம் ஊழியம் செய்கிற ஊழியக்கார பாவத்தில் விழுந்துடக்கூடாது, அவங்களுக்கு இது போல் சோதனை வரக்கூடாது சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அதை விட்டு எப்போ பார்த்தாலும் அம்மா அவர் எப்படி பத்து வருஷம் கிடச்சிருமா தண்டனை, அஞ்சு வருஷம் கிடச்சிருமா தண்டனை, ஜாமீனே இருக்காதே, கிடைக்காத இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம். அந்த விமர்சனத்தை தூக்கி தூர போடுங்க. கர்த்தருக்கு சாட்சியாக வாழ்கிறதுக்கு அவருக்காக ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா தேவன் உங்களையும் நேசிக்கிறாரு, அவரையும் நேசிக்கிறாரு. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மளை சுத்திகரிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ரத்தத்தினால நிச்சயமாக அவர் ஆண்டவர் அவரையும் கழுவி சுத்திகரிப்பார், அவர் கர்த்தருக்காக எழும்புவார். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். தேவன் அவருடைய திட்டத்தின்படி எல்லாம் நடக்கட்டும். அவர் தவறு செஞ்சிருந்தால் உண்மையில் அவர் தண்டிக்கப்படுவார். அவர் தவறு செய்யலைன்னா கர்த்தர் மீண்டும் கையில் எடுத்து பயன்படுத்துவார். God bless you.